Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் பார்வை உன் மீது பட்டுள்ளது இந்த புரட்டாசி பௌர்ணமியில். எழுந்திரு தங்கமே, நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். ஆனால் இப்போ நம்ப மறுப்பாய், நடந்த பின் நம்புவாய். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஆயிரம் முறை எனக்கு நன்றி சொல்வாய். அதே நேரத்தில் ஆனந்த கண்ணீர் விடுவாய், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று. தங்கமே, நீ கூப்பிட்ட குரலுக்கு உன்னை தேடி வந்திருக்கிறேன். வந்து நான் தரும் வரத்தை மட்டும் பெற்றுக்கொள். உனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, தவற விட்டுட்டு பருந்தாதே. என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடந்தே தீரும். எதற்கு நல்ல நாளில் கண்ணீர் சிந்துகிறாய்? ஏன் இவ்வளவு கொதிப்படைகிறாய்? இப்ப எல்லாம் நடக்கிறது ஒரு காரணத்திற்காக தான் நடக்கிறது. உன்னுடைய கண்ணீர் துளி கூட வெப்ப மணலாக கொதித்து கொண்டிருக்கிறது. மனதில் அவ்வளவு கொதிப்பு, ஏன்னா அவ்வளவு ரணங்கள் உன் மனதில் இருக்கிறது. உன் மனம் வலிக்கிறது. உன் கண்ணீரை பார்த்து எனக்கு மனம் வலிக்கிறது. நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீ இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்ப பெறுவாய். இந்த புரட்டாசி பௌர்ணமியில் ஒரு அதிசயம் நடக்கும். கலங்காதே, கலங்கி நிற்காதே. அருமையான நாள் இன்று. உனக்கான நாளாக இந்த புரட்டாசி பௌர்ணமி துவங்கி உள்ளது. உன்னுடைய அன்பின் ஆழம் எனக்கு தெரியும். நீ நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாய். நிம்மதியான வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு. வரக்கூடிய பிரச்சனையில் இருந்து விலகி வைத்து விடுவேன், விலக வைத்து விடுவேன் நிச்சயமாக. நீ ஏன் ஆச்சரியப்படுவாய் தங்கமே? நீ வாழும் வாழ்க்கையில் முட்கள் உன்னை குத்திக் கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் தனியாக நிற்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் தயவு செய்து துணிஞ்சு நில்லு. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன் உழைப்பில் தான் உள்ளது, உன் நம்பிக்கையில் தான் உள்ளது, உன் முயற்சியில் தான் உள்ளது.
ஒரு சில நேரம் பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்யுது. நீ கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது கூட சுலபம்தான். தனியாக நிற்கத்தானே உனக்கு தைரியம் வேணும். அப்போ நீ வாழ்க்கையில் தனியாக நிற்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் துணிஞ்சு நில். இருக்கிற காலமோ குறைவு. இதில் அடுத்தவனை பற்றி யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணாக்கி விடாதே. உன் குடும்பத்தோடு செலவழிச்சுக்கோ. உன்னை உதாசீனம் செய்தவர்களை நினைத்து கலங்குவதில் பயனே இல்லை, பயனும் இல்லை. பல பிரச்சனைகள் வர்றதை தடுக்கிறது ஒரு சில விஷயங்கள். ஆக பல பிரச்சனைகள் வர்றதை தடுப்பதே இதுதான். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கொட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் நீ முழு மூச்சாக போராடணும் என்றுதானே உன் சாயி சொன்னேன். அப்பத்தானே தன்னம்பிக்கையோடு நீ செய்த செயல் வெற்றி அடையும். நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டுதான் இருக்கும், துரத்தி கொண்டுதான் இருக்கும். இதில் மாற்றமே இல்லை. உதறி தள்ளிவிடு அதை. இந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரே ஒரு வழி பொறுமை மட்டும்தான். இந்த பொறுமையைத்தான் நீ கையாளணும். பொறுமை மட்டும்தான். எந்த சூழ்நிலையும் பொறுமையை இழந்து விடாதே. நிதானமாக இரு. இல்லை, நிதானமாக போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசணும்னா பொய் தான் பேசணும் ஒரு சில நேரத்தில். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா ஒரு சில நேரத்தில் நீ நடிக்கத்தான் வேண்டும். சிரி சிரித்த முகத்தோடு இரு. மனதில் கஷ்டம் என்றாலும் வெளியில் சிரித்த முகத்தோடு இரு. பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிடும். அமைதியோ பல பிரச்சனைகள் வருவதையே தடுக்கும். நான் சொல்வதை கேள். உன் முகத்தில் உன் உன் முகத்தில் கோபம் வெளியே தெரியக்கூடாது. உன் மனம் காயப்பட்டு கொண்டிருக்கும், இல்லை என்று சொல்ல மாட்டேன். அந்த காயம் வெளியே வடுவாக தெரியக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் நீ பதுங்கி இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ காயப்பட்டு இருக்கணும்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு இடத்தில் நீ விழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கொத்து பாம்பாக இருக்கிறார்கள். கண்கொத்தி பாம்பாக இருக்கிறார்கள். எப்படா இந்த வீட்டில் என்ன நடக்கும், எப்படா இவளுக்கு என்ன நடக்கும், எப்படா இவனுக்கு என்ன நடக்கும் என்று உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவளுக்கு அவர்களுக்கு வழிகாட்டலாமா? பார்த்து கொண்டே இருக்கணும். அவர்கள் மொழி பிதுங்கட்டும், பிதுங்கி போய்விடும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியும். அதை உணர்த்தத்தான் செய்கிறேன். ஒரு சில விஷயத்தில் காட்டத்தான் செய்கிறேன். அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம் இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் ஆளையே இழந்து விட்டாயே. உண்மையான அன்பு தேடினாய், ஆனால் அவர்களோ மனதில் பட்டதெல்லாம் பேசிவிட்டார்கள், தவறாகவும் பேசிவிட்டார்கள். ஆனால் இப்போது அவர்கள் இல்லை. என்ன நினைத்தார்களோ ஏது நினைத்தார்களோ, விதி அவர்களை சுற்றி கொண்டு விட்டது. இவற்றில் எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் வெறும் நடிப்பாகத்தானே தெரியும். பேசுகிற வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் ஆதி அதிகமாக இருக்கிறது. சில இடத்துல உன் திறமையை மறைச்சிக்கோ. எனக்கு இது தெரியும் அது தெரியும் என்று காட்டிக்கொள்ளாதே, வேண்டாம், அமுக்கி விடுவார்கள். அவ்வளவு வேலையும் உன் தலையில் கட்டி சுமத்தி விடுவார்கள். உன்னை மகிழ வைப்பது போல், புன்னகை வைக்கிறது போல் சிரித்து கழுத்தறுத்து விடுவார்கள். அவர்கள் காரியத்தை அவர்கள் சாதிச்சு விடுவார்கள், நோகாமல் நொங்கெடுத்து விடுவார்கள். உன் திறமையை மறைச்சிக்கோ அப்படின்னு தான் சொல்கிறேன். இல்லைன்னா அதிக பணி சுமைக்கு நீ ஆளாக நேரிடும். யோசிச்சுப்பார். சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். அதனால் யாரோடனும் ஒப்பிட வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். எதனையும் எந்த வேளையிலும் எதையும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. வரக்கூடிய பிரச்சனையில் இருந்து விலகி வாழ்றது எப்படின்னு நீயும் இதை பார்த்து தெரிந்து கொள்வாய். இன்று புரட்டாசி பௌர்ணமியில் நிச்சயம் உனக்கானது நடக்கும், நல்லதொன்று நடக்கும். என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்லப் போகிறாய். காத்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையிடத்திலிருந்து. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.